இயேசு கிறிஸ்துவின் தாய் கன்னி மேரி 1917இல் போர்ச்சுகலில் உள்ள பாத்திமா கிராமத்தில் 3 ஆடு மேய்க்கும் குழந்தைகளுக்கு தோன்றி நரகத்தை காட்டி கூறியது, காம இச்சையின் பாவத்தால் நிறைய ஆன்மாக்கள் நரகத்தில் விழும் என்று கூறினார். இயேசு கிறிஸ்துவின் தாய் கன்னி மேரி 1917இல் போர்ச்சுகலில் உள்ள பாத்திமா கிராமத்தில் 3 ஆடு மேய்க்கும் குழந்தைகளுக்கு தோன்றி நரகத்தை காட்டி கூறியது, காம இச்சையின் பாவத்தால் நிறைய ஆன்மாக்கள் நரகத்தில் விழும் என்று கூறினார்.
1917ஆம் ஆண்டு போர்ச்சுகலில் உள்ள பாத்திமா கிராமத்திற்கு அருகில் 3 குழந்தைகளுக்கு கன்னி மேரி 6 முறை தோன்றினார். டிசம்பர் 1919 மற்றும் பிப்ரவரி 1920க்கு இடையில் ஆடு மேய்க்கும் சிறுமி ஜெசிந்தாவிடம், வேறு காரணங்களை விட அதிகமான ஆன்மாக்கள் முரைதவரியகாமத்தின் பாவங்களால் நரகத்திற்குச் செல்கின்றன என்று கன்னிமேரி கூறினார். ஜெபம். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை மன்னியும், நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும், எல்லாரையும் விண்ணக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யாருக்கு அதிகம் தேவையோ அவர்களுக்கு சிறப்பாக உதவி புரியும்.